படுக்கக்கூடாது. நான் வேணா ஏதாவது ஆர்டர் பண்ணவா?
எப்போ ஆர்டர் பண்ணி எப்போ வர்றது?
அப்ப என்ன பண்றது? ஏய்,
நல்ல வேளை அம்மா ஃப்ரிட்ஜில் ஃப்ரூட்ஸை வச்சாங்க, இல்லைனா பட்னியாக தான் படுத்துருக்கணும்.
அம்மானா அம்மா தான். அப்பாடா, ஒரு வழியா சாப்பிட வச்சாச்சு. ஏய், இந்த கதை சொன்னதான் தூங்குவேன், பாட்டு பண்ணாதான் நான் தூங்குவேன். இப்பெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒழுங்கா படுங்க. காலைல உங்களை ஸ்கூலுக்கு நான் அனுப்பணும். ஓகேவா? Good night.
Good night.
அம்மா, அப்பப்பா.
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னடா? டேய், அம்மா கிட்ட சண்டை போட்டேன்னு அப்பாவை பார்த்தா பயமா இருக்கா? ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ போயிட்டு வா.
உங்களை பற்றி யார் பயந்தா? எனக்கு பாத்ரூம் போக பயம். நீங்களும் வாங்க.
கூட வரணுமா? சரி வா. அப்பா.
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னடா? இப்பதான்டா போயிட்டு வந்த?
வருதுப்பா.
வரேன்ப்பா, வா. ஒண்ணுக்கே ரெண்டு வாட்டி போய்கிட்டு. அப்பா.
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னப்பா? ஏய், சும்மா சொல்றியா?
இல்லைன்னா நான் பெட்ல போயிருவேன்.
நாத்தத்துல தூங்குறதுக்கு நாமளே கூட்டு போவோம். வந்து தொலை.
ம் அப்பா.
என்ன, உனக்கு உச்சா வருதா?
இல்லைப்பா, தண்ணி வேணும்ப்பா.
தண்ணி தான் கேன்ல இருக்குமே.
அந்த தண்ணியெல்லாம் காலி, எல்லாமே அகில் குடிச்சிட்டான்.
அவனே ஃபுல்லா குடிச்சிட்டானா?
ம், ஆமாம், அவனுக்கு நைட்டு இதுதான் வேலை. தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான், தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான், தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான், திரும்பியும் தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான்.
தண்ணி குடிப்பான் பாத்ரூம் போவான்னா எப்பதாம்மா தூங்குவான்?
ம், யாருக்கு தெரியும்?
ஆமா, இவன் டெய்லி இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானா?
ஆமாம், அவன் அம்மாவை தான் எழுப்புவான். இப்போ அம்மா இல்லைல்ல, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கல்ல, அதனால தான் உங்களை எழுப்புறான்.
பாவம் உங்க அம்மா. எத்தனை வாட்டி எஞ்சிக்கிறது?
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னடா பாத்ரூமா? ஒரு நிமிஷம். இந்தா, இதை புடி, இதையும் புடி. அவனை ஒண்ணுக்கு வந்ததுன்னா அங்கேயே பேஞ்சுக்கோ, அங்கேயே படுத்துக்கோ, போ. கருப்புகளை கிளப்பிக்கிட்டு.
அப்பா, பசிக்குதுப்பா.
பசிக்குதா? என்னடா ஒண்ணு ஒண்ணுக்கு போற, இல்ல பசிக்குதுங்கிற? அதெல்லாம் காலைல பாத்துக்கலாம், படுங்க.
இதே அம்மாவாக இருந்தா பசி வயிறில் படுக்க விட்டுருப்பாங்களா? என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான்ப்பா.
சரி, ஒன்னும் அம்மா போறானா பாடாதீங்க. சாப்பிட ஏதாச்சும் வேணும், அவ்வளோதானே?
ம்.
வாங்க செஞ்சு தரேன்.